நடிக்க வந்த ரெண்டு வருஷத்துலேயே சல்மான் கான், அமீர் கான், ஷாருக் கான் எல்லாரையுமே பயப்பட வச்ச ஒரு நடிகர். எங்கே இவன் நமக்கு போட்டியாக வந்துட்டானோ அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போதே ஒரு ரேப் கேஸில் மாட்டி ஏழு வருஷம் அவருக்கு ஜெயில் தண்டனை. யார் பாருங்க. kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சினிமா இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பாப்புலர் ஆகிறாங்க. ஆனால் சில சமயம் அவங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு, சின்ன தவறுன்னு சொல்ல முடியாது, இது பெரிய தவறு தான், அவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டுடுது. ஆனால் அவங்கள விட தவறு பண்ணக்கூடிய பல பேரை நம்ம பார்க்குறோம். கேங் ரேப்பெல்லாம் பார்க்குறோம். அவங்களாம் ரொம்ப ஈஸியாக வெளில வந்துடுறாங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போவோம். இந்த நடிகருடைய பேர் வந்து shiney Ahuja. இவர் வந்து ஏ லம்மைங்கிற படம், ஹைஜாக்கு, மெட்ரோ இப்படின்னு பல படங்களில் வந்து இவர் நடிச்சிருக்காரு ஹிந்தியில். கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னாடி இவர் வந்து மிகப்பெரிய கர்னலோட மகன். ஒரு கர்னல், நாட்டை காக்கக்கூடிய ஒரு ஆர்மி ஆஃபீஸரான ஒரு கர்னலுடைய ஒரு மகன். நல்ல ஹைட்டு, வாட்ட சாட்டமாக இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, பாம்பே இண்டஸ்ட்ரியிலேயே ஒரே வருஷத்தில் நாற்பது ஆட் ஆக்ட் பண்ண ஒரு மிக சிறந்த நடிகர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருடைய லுக் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். வெரி ஹேண்ட்ஸம், டால் அண்ட் ஒரு மாதிரி ஒரு க்ளூமி ஐஸ். ஸோ நிர்மாலேருந்து கேட்பரிஸ்லேருந்து இவர் நடிக்காத ஆடே இல்லை, அவ்வளோ ஆட் ஆக்ட் பண்ணாராம். ஸோ டிவியை திறந்தாலே வந்து இவருடைய ஆட் வந்து கண்டிப்பாக இருக்குமா, அவ்வளோ ஆட்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் எந்த ஒரு படத்தில் ஹீரோவாக செலக்ட் ஆனாரோ இரநூறு பேருக்கு நடுவில் ஆடிஷனில் இவர் செலக்ட் ஆகிறாரு. இவருக்கு வந்து ஒரு அழகான மனைவியும் ஒரு மகளும் உண்டு. நல்ல, அதாவது இண்டஸ்ட்ரியில் ஓஹோன்னு வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்க ஒய்ஃபும் வந்து நல்ல பிஸியாக இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய யூஎஸ் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு வேலையில் அவங்க ஒய்ஃப் இருந்தாங்க. இவர் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். அப்போ எல்லாருக்குமே வந்து என்னடா இது, இந்த பையன் வந்து நல்லா ஓஹோன்னு வரானேன்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஏன் பெரிய பெரிய ஆர்டிஸ்டான சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான் இவங்களா கூட பேசுவாங்களா, ச்சே நம்மெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம்ப்பா, இவன் பாருப்பா ஒரே படத்துலேயே அடித்து தூக்கிட்டு வந்துட்டான், எவ்வளோ ஆடுப்பா இவனுக்குன்னு. அதுக்கப்புறம்தான் இவங்கெல்லாம் கூட நிறைய ஆடில் நடிக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்களாம். அதுக்கு முன்னாடி இவங்களாம் நிறைய ஆடில் வந்து நடிக்கல, ஒரு லிமிட்டடாக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஷாருக் கான் முடிவெடுக்கிறாரு, நம்ம மட்டும் ஏன் வர ஆடெல்லாம் ஒத்துக்குங்க, ஏன் நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஷாருக் கான் அவர்களும் வந்து நிறைய ஆட் பண்ண ஒரு மிகப்பெரிய ஆக்டராக உருவாராரு. ஷாருக் கான் அவர்களுக்கு ஒரு ஆடில் ஆக்ட் பண்ணுறதுக்கு அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி வரைக்கும் சம்பளம் உண்டு. ஷாருக் கானுக்கு அடுத்தபடியாக நிறைய ஆட் ஆக்ட் பண்ணது யாருன்னா தோனி அவர்கள். தோனி அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒன்லி ஆடில் மட்டுமே முப்பத்தஞ்சு நாற்பது கோடி சம்பாரிச்சதாக சொல்லுவாங்க வருஷத்துக்கே. ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் விராட் கோலி வந்தார், எல்லாருமே நிறைய ஆட் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவர் நிறைய வந்து சினிமா ஆக்டராக முதல்ல நிறைய நடிக்கிறார். இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து இவர் நிறைய படத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒய்ஃபும் வந்து வீட்டில் இல்லை. இவர் தன்னுடைய வேலைக்காரியை வந்து பலாத்காரம் பண்ணிடுறாரு. ஸோ பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணை வந்து இவர் ரேப் பண்ணிடுறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த பொண்ணு வீட்டை விட்டு இவர் வீட்டில் அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி பலாத்காரம் பண்ணாரா இல்லையாங்கிறது இன்னும் கோர்ட்டில் இருக்குது. பலாத்காரம் பண்ணதாக கேஸ் நடந்துகிட்ருக்கு. அவர் வீட்டிலேருந்து வெளியே வந்த பொண்ணு நேராக ஓடி போய் வீட்டில் பதஷ்டமாக அவங்க சித்திக்கிட்ட சொல்லுது. சித்தி உடனே போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் மிகப்பெரிய கேஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த டைம்லலாம் அது மிகப்பெரிய ஒரு கேஸு. மிகப்பெரிய கேஸ் ஆகி உடனே வந்து இவங்க இவரை செக் பண்ணுறாங்க. இவர் மேலேயும் வந்து அந்த பொண்ணுடைய நகம் பட்டு கையில் வந்து கொஞ்சம் அது என்ன சொல்கிறது சிராய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணுடைய உடம்புலையும் சிராய்ப்பெல்லாம் இருக்குது. டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து ரேப்பு, அப்புறம் வந்து பலாத்காரம்னு என்னென்னமோ செக்ஷன் ஒரு மூணு நாலு செக்ஷனில் இவர் மேலே போட்டு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுறாங்க. நான் பெயிலபிள் அஃபென்ஸில் இவர் ஜெயிலில் இருக்கார். கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் இவர் ஜெயிலில் இருக்கார். அந்த மூன்றரை மாதத்துக்குள்ளேயே இவருடைய சினிமாவுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கவிழ்ந்து போகுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடிகை முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கான், நமக்கெல்லாம் போட்டியாக இருக்கான்னும் போது பாலிவுட்டுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது, நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, விவேக் ஓபராய் கூட வர விடாமல் எல்லாருமே நிறைய பேர் தடுத்துடுறாங்க. அது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பொறாமை வரும்போது ஒரு ஒருத்தன் எதுக்கு புதுசாக வரான் அப்படின்னா அவனை எப்படி வந்து நிறைய வர விடாமல் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு நிறைய அந்த காலகட்டத்தில் வந்து மேனேஜர்ஸு, சில டைரக்டர்ஸு, சில குரூப் இருக்கும். இந்த குரூப் வந்து அவங்கள வர விடாமல் தடுக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அடிக்கடி நம்ம கூட தமிழில் கூட கேள்விப்படுறோம், ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் ஃப்ளாப்புன்னு சொல்லி அதை வந்து படம் வெளியில் நியூஸ் வாரத்துக்குள்ளேயே ஃப்ளாப் ஃப்ளாப் ஃப்ளாப்புன்னு சொல்லி அதை எப்படியா ஃப்ளாப் ஆக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் உண்டான்னு எனக்கு சந்தேகம் இருந்தாலும் உண்டுங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிரூபிச்சுக்கிட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது இவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க ஒய்ஃப் வந்து நல்லா ஃபைட் பண்ணுறாங்க, பக்கத்துலேயே இருக்காங்க. என் கணவன் அப்படி கிடையவே கிடையாது, ஆயிரம் எங்களுக்குள்ளே சண்டை இருந்தாலும் என் கணவன் வந்து ஒரு கேரக்டர்லெஸ் மனுஷன் கிடையாது, அவர் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்கவே மாட்டாருன்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. நிறைய வந்து வக்கீலை வச்சு கேஸை வந்து அவங்க வாதாடுறாங்க. இதுக்கு நடுவில் அந்த பொண்ணு வீட்டை விட்டு பதட்டமாக வெளியில் வந்து தன் வீட்டை நோக்கி வேகமாக போனதாக அங்கே குடியிருந்த சில பேர்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த எவிடன்ஸையும் போலீஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்குது. ஆனால் போலீஸே சிசிடிவியை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தெரியல. அதுதான் வந்து அந்த சைடில், அதாவது ஹீரோவுடைய சைடில் வைக்கக்கூடிய ஒரு வேர்டிக்டாகவும் இருக்குது. ரெண்டாவது ஃபாரன்சிக்கில் கூட அவங்க ரெண்டு பேரையுமே சரியாக செக் பண்ணலை, அதனால் அங்கேயும் வந்து ஏதோ ஒரு என்னென்னா யாரோ இதை வந்து வேணும்ன்ட்டே அவர் மேலே வந்து பழி சுமத்துனா மாதிரி இருக்குது, இவர்கிட்டருந்து பணத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த மேடு மேடு குடும்பம் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த கேஸ் போச்சு. இதெல்லாம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு வந்து ஒரு ரெண்டு வருடத்துக்குள்ளே அதை வந்து சொல்லிடுது, இல்லை இல்லை அவர் என்னை ரேப் பண்ணல, அவர் என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணார், ரேப் பண்ணாருன்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எனக்கு யார் இந்த வீட்டில் வேலை வாங்கி கொடுத்தாலோ அவள் தான் என்னை அப்படி சொல்ல சொன்னான், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், அவர் என்னை ரேப் பண்ணலை, நல்லவர் அப்படின்னு கோர்ட்டில் வந்து ஒரு வேர்டிக்ட் கொடுத்துட்றா. ஆனால் இந்த வேர்டிக்டை வந்து ஜட்ஜு எடுத்துக்க மாட்டேங்கிறார். ஜட்ஜு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இந்த பொண்ணுக்கு ஏதோ பணம் கொடுத்துருக்கலாம், இல்லை யாராவது ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம், அதனால் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் சொன்னது வந்து அன்றைக்கி ஒரு ப்ரெஷரில் சொல்லிட்டேன், அது உண்மை இல்லைன்னு இவ இன்றைக்கி சொல்கிறா, அதெல்லாம் தேவையே இல்லை. ஒருவேளை அது உண்மையே இல்லைன்னா கூட இவர் தனியாக இருந்த பொண்ணுக்கிட்ட இவர் வம்பு பண்ணாருங்கிறது உண்மை, அது ஒன்றே போதும். ரேப் பண்ணல, ஆனால் ஒரு பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காருங்கிறது வந்து உண்மை. ஏன்னா அவர் வந்து நான் குடிச்சிருந்தேன் அதனால் எனக்கு சுயநினைவு சரியாக இல்லைன்னு வேற அவர் அவரை முத முதல்ல அரெஸ்ட் பண்ணும்போது அந்த ஹீரோ சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு அந்த எவிடன்ஸே போதும். இப்போ இந்த பொண்ணு மாற்றி சொல்கிறதுக்கு காரணம் இந்த பொண்ணுக்கு யாரோ பணம் கொடுத்துருக்கணும், இல்லை ப்ரெஷர் பண்ணியிருக்கணும், அதனால் நான் அதை கேட்க தயாராக இல்லைன்னு சொல்லி ஏழு வருஷம் அவருக்கு வந்து கடுங்காவல் தண்டனை கொடுத்துட்றாரு. இது கொடுத்தோன்னே அந்த ஹீரோ அப்படியே உடஞ்சி போய் கோர்ட்டில் பயங்கரமாக அழுறாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல வர வேண்டிய ஒரு நடிகர், ஒரு பொன் குழந்தை வேறு இருக்குது, அந்த குழந்தையோட லைஃப்பையும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அவர் வந்து பண்ணாரா பண்ணலையாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு தவறுனால அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது. ரெண்டாவது நல்ல எஜுகேட்டட் பாய், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரக் அடிக்டோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதனோ கிடையாது. நல்ல ஒரு பெரிய ஒரு ஆர்மி ஆஃபீஸர் குடும்பத்தில் வந்து நல்ல எஜுகேட்டடான ஒரு பர்சன் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த ஏற்படுத்திக்கிட்டு, ஆக்சுவலாக அவர் அரெஸ்ட் ஆகும்போது ஒரு படத்துக்கு ரெண்டு கோடி வாங்கிட்டு இருந்தாராம். ஸோ இது வந்து ரொம்பவும் வந்து தன்னுடைய வாழ்க்கையே வந்து தன் தலையில் தானே மண்ணை போட்டுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ ஏழு வருஷம் அவருக்கு வந்து கடுங்காவல் தண்டனை கொடுக்குறாங்க. பாஸ்போர்ட்டெல்லாம் வந்து சரண்டர் பண்ண சொல்லிடுறாங்க. இப்போ அவர் வந்து மேல்முறையீடு போயிருக்காரு, பெயிலில் தான் வெளில இருக்கார். அந்த மேல்முறையீடில் வந்து இப்போ அவருக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. என்ன ரிலீஃப்னா, இத்தனை நாளாக வந்து அவருடைய பாஸ்போர்ட்டை வந்து அவங்க ரெனியூவலும் பண்ணக்கூடாது, பாஸ்போர்ட் அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருந்ததை இப்போ அந்த மேல்முறையீட்டில் வந்து அந்த ஜட்ஜு வந்து அவருக்கு பாஸ்போர்ட் கொடுக்கலாம். இது வரைக்கும் அவர் வந்து கோர்ட்டை வந்து அவமதிக்கலை, கோர்ட்டு கொடுத்த எல்லா கண்டிஷனையும் கரெக்டாக அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் அவருக்கு பாஸ்போர்ட்டை புதுப்பிச்சு அவர் பாஸ்போர்ட்டை அவர்கிட்ட கொடுக்கலாம், அவர் வெளியூரும் போகலாம். கேஸில் என்னங்கிற முடிவு வர வரைக்கும் அவர் வந்து மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடரலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கீழ்கோர்ட்டில் வந்து ஏழு வருஷ தண்டனை அவர் கொடுத்துட்டாங்க.
ஆனால் இப்போ அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை என் புருஷன் வந்து நேர்மையானவர், அப்படி இல்லைன்னா நான் இவ்வளோ நாள் அவருக்காக பக்கத்தில் இருந்து சண்டை போட மாட்டேன், நான் அவர் பக்கத்தில் இருந்திருக்க மாட்டேன், நானும் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு தாய், நான் சுதந்திரமாக சம்பாதிக்கிறேன், என் கை நிறைய சம்பாதிக்கிறேன். இன்ஃபேக்ட் நாங்கள் லவ் பண்ணும்போது அவர்கிட்ட காசே கிடையாது, கல்யாணம் பண்ணி கூட நிறைய நாள் என்னுடைய சம்பளத்தில் தான் எங்கள் குடும்பம் ஓடிச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து அவர் ஒரு தவறு பண்ணியிருந்தாருன்னா அவரை விட்டுட்டு போயிருப்பேன், டிவோர்ஸ் பண்ணியிருப்பேன். நான் ஏன் அவர் பக்கத்தில் நிற்கிறேன்னா என் கணவர் அந்த தவறை செய்யலை, எனக்கு என் புருஷனை தெரியுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருக்காக இன்னும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த கதையை வந்து நான் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, சினிமா ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு பகட்டான ஒரு ஒரு வாழ்க்கை. அவங்கள சுற்றி எப்போவுமே வந்து நிறைய வந்து சினிமாவில் வந்து கிளாமரான ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. இவர் வந்து தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணு மேலே இவர் இப்படி செஞ்சது உண்மையாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா அந்த பொண்ணு அவள் வயிற்று பழப்புக்காக அங்கே பழைக்க வரா. இப்போ ஆக்சுவலாக அந்த பொண்ணு வந்து ராய்கடுக்கே திரும்பி போயிட்டாளாம். இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஏன்னா ஒரு கோர்ட்டு கேஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெண்ணால் எத்தனை நாளைக்கு போராட முடியும்? பட் கவர்மெண்ட் வந்து அவளுக்காக போராடிக்கிட்டு இருக்கு, போலீஸ் அவளுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் தனிமையாக இருக்கக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய எல்லா பெண்களுக்குமே சொல்கிறேன், ஜாக்கிரதையா இருங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரு வீட்டுக்கு போகும்போது அண்ணா அண்ணா நீங்கள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு காலமுக்கு அப்படின்னு சொன்னால் போய் கால் அமுக்காதீங்க, முதுகு அமுக்கி விடுன்னு சொன்னால் போய் முதுகு அமுக்காதீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் போகிறது வீட்டு வேலை பார்க்குறதுக்கு, அவங்களுக்கு வேலை பார்க்க அவங்கவுங்க மனைவி இருக்காங்க. நீங்கள் வீட்டு வேலையை பார்த்தீங்களா, பெருக்குனீங்களா, தொடச்சிங்களா, பாத்திரம் கழுவுனீங்களா, கிளம்பிக்கிட்டே இருங்க. எக்காரணத்தை கொண்டும் அண்ணன் சிரித்து பேசினாருமா அதனால தான் நானும் சிரித்து பேசினேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கே அது பெரிய ஆபத்தாயிடும். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னும் நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.